சாதாரண வராது.
இந்த போராட்டம் அறிவிச்ச உடனே நீங்க ஒரு அறிக்கை கொடுத்துருந்தீங்க, உங்களுடைய உடல் வருத்தி இருக்கிறது வந்து எங்களுக்கு இது பண்ண வேண்டாம், தலைவர் அவர்கள் வைக்க வேண்டாம், இதை நீங்க பரிசீலிக்கணும், கனிவுடன் பரிசீலிக்கணும்னு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தீங்க.
இந்த சாட்டையால் அடித்துக் கொள்வேன், செருப்பு போட மாட்டேன் என்று அண்ணாமலை சொன்ன உடனே நான் ஒரு உங்களுடைய உணர்வுகள் புரிகிறது, ஆனால் வந்து சாட்டையால் அடிச்சு வேண்டாம் என்பது ஒரு சாதாரண தொண்டனுடைய வேண்டுகோள்னு சொல்லி சொன்னேன். அந்த பதிவை போட்டு அடுத்த நிமிஷமே பார்த்துட்டு உடனே என்னை செல்போனில் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு, அண்ணா நீங்கள் ஒரு மூத்த தலைவர், நீங்கள் சொல்வது சரி, ஆனால் வந்து நான் ஐபிஎஸ்ஸை விட்டதுக்கு காரணமே இந்த சமூகத்தினுடைய கொடுமைகளை களையணுங்கிறது தான். இதே மாதிரி ஒரு பெண்ணு கர்நாடகாவில் நடந்தது, அதுக்கப்புறம் தான் நான் வந்து ரிசைன் பண்ணேன். ஆனால் இப்போ எவ்வளோ போராடிய பிறகு மறுபடியும் அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் இப்போ நடந்திருக்கு, அதனால ரத்தம் கொதிக்குதுன்னா அதனால நான் என்னை வருத்தி கொள்ள போகிறேன் அப்படின்னு சொன்னார். சரி, உங்களுடைய காரணங்கள் நியாயமாக இருக்கிறதால் நீங்கள் தொடருங்க, நான் வந்து உங்கள் சாட்டையடியை வந்து பார்க்குறேன்னு சொல்லி அவருக்கு சொன்னேன். அதனால தமிழ்நாட்டின் இன்றைய நிலை இப்படிதான் இருக்கு, அதனால அவர் செய்தது சரி என்று நான் நினைக்கிறேன்.
இன்றைய தினம் இந்த போராட்டம் வந்து இவ்வளவு மக்கள் நேரடி இங்க வந்து கலந்துருக்காங்க.
அதுக்கு முன்னால் ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது இந்த போராட்டத்தை அறிவித்த உடனே எனக்கு உங்களை மாதிரி ஒரு நண்பர் டெலிஃபோன் பண்ணார். ஆனால் இது ரொம்ப சிறப்பானது, ஆனால் வந்து இப்பயே மீம்ஸ் போட ஆரம்பிச்சுட்டாங்க, அவரை பற்றி கிண்டலும் கேலியுமாக நாளை முழுசா வரும் அப்படின்னு அவர் சொன்னார். அதே மாதிரியாக அரசியல்வாதி வந்து சேகர் பாபுல ஆரம்பிச்சு எல்லாரும் இது நேர்த்திக்கடன் பண்றாருன்னு சொல்லி எக்காலம் எகத்தாளம் செய்தார்கள். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதி எவனாவது சாட்டையடியில் என்னை அடித்துக் கொண்டு தன்னை வருத்தி கொள்வேன் என்று எவனாவது சொல்லியிருக்கானா? சொல்லல. ஏன் எவனாவது நான் சொல்றேன்னா, இப்படி அவர் சேலஞ்சு பண்ணி அப்படி ஒரு புதிய யுக்தியை வருத்தி கொண்ட உடனேயே எல்லாரையும் ஒரே நேரத்துல பைபாஸ் பண்ணிட்டாரு, ஓவர்டேக் பண்ணிட்டாரு, ஆடி போயிட்டாங்க. அதனால அதை எப்படி அவதூறு செய்வது, அதுதான் செய்வாங்க அப்படின்னு அவதூறு செய்ய தொடங்கி விட்டார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இது மக்கள் மத்தியில, மக்களுடைய சாமானிய மக்களுடைய கீழ்த்தட்டு மக்களுக்கு மத்தியில இது வேகமா போயிடுச்சு இந்த செய்தி. அதனால மக்கள் ஒரு புறம், அரசியல்வாதிகள் ஒரு புறம், இதை உண்டாக்கிய பாரதிய ஜனதா கட்சியின் மீது மக்கள் ஆதரவோடு இப்ப இருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு மிகச்சிறப்பான அம்சம்.
இந்த உண்ணாவிரதம் பண்ணலாம், இது பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், கடையெடுப்பு பண்ணலாம், ஏன் இது போன்ற ஒரு போராட்டத்தை பண்ணணும், இதுக்குதான் போனாரா அப்படின்ட்டு கம்யூனிஸ்ட் தான் சொல்றாங்க.
இப்ப இந்த போராட்டம் வந்து
அது ஏன் இதை பண்ணக்கூடாது, ஏன் இதை பண்ணக்கூடாது? இது என்ன ஏதாவது
தமிழ்நாடு போன்ற மாநிலத்துல தன்னை வருத்தி கொண்டு பிற்போக்குத்தனமாக பண்ணக்கூடாதுன்னு.
ஆஹா, சூப்பர் சூப்பர். சாட்டையடியாக தன்னை வருத்தி கொள்வதை பல்வேறு மத நிகழ்ச்சிகளை பார்க்கலையா? பல்வேறு ஜாதிகள் வந்து ஆண்டவனுக்கு தன்னை நேர்ந்து கொண்டு ரோட்ல பண்ற நிகழ்ச்சிகளை பார்க்க எப்படி சித்திர திருவிழா வருதோ அதே மாதிரி பல்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்கள் அவர்கள் சார்ந்த கடவுளுக்கு இதை செய்கிறார்கள். இவர் தன்னை வருத்தி கொள்வதற்கு காரணம் தமிழகம் இப்படி இருக்கிறதே, ஆட்சியாளர்கள் இப்படி இருக்கிறார்களே, பெண்கள் இப்படி அவமானப்படுத்தப்படுகிறார்களே, இதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது, இதை இறைவா நீயாவது பார்த்து திருத்து, நான் என்னை உனக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னொருத்தன் கேட்டான், ஏன் வந்து இவர் சாட்டையடியை வச்சு மத விஷயங்களை செய்கிறார் என்று. அரசியலும் மதமும் தமிழ்நாட்டுல இந்தியால ஒண்ணு. நீங்க வந்து காவிரி நீரை வந்து திறந்து விடுறதுக்கு போனீங்கன்னா அங்க வந்து பூ அர்ச்சனை பண்றீங்க, பால் ஊத்துறீங்க, கோவில் இது அரசாங்கத்தினுடைய கட்டடங்களுக்கு அஸ்திவாரம் போட போனீங்கன்னா அங்க ஐயரை வச்சு பூஜை பண்றீங்க. எல்லா விதங்களிலும் எல்லா விஷயங்களிலையும் இறை வழிபாடு இருக்கலாம். ஆனா தன்னை வருத்தி கொண்டு சாட்டையடி உண்டு அது இறை வழிபாடு இருக்கக்கூடாதா? எனவே அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் இப்போது பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டதுனாலே அவர்கள் கற்பனை செய்யாத ஒரு விஷயத்தை இவர் செய்வதன் காரணமாக ஏற்பட்ட பயம், வருத்தம், ஏமாற்றம், அதனால இந்த உளறல்.
இந்த விஷயத்துல இருந்து.
இப்போ இந்த போராட்டம் வந்து மறுபடியும் தொடரும், அதாவது மீண்டும் மறுதேதி வந்து பிற்பகல் அறிவிக்கப்படும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு தேதி வச்சு இந்த போராட்டம் நடக்கும் பட்சத்துல, ஏன்னா இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்த 2 நாள்ல ஒரு ஸ்பீடு இருக்கு, இதே ஸ்பீடு பின்ன மறுதேதி
இல்லை, இந்த போராட்டத்தினுடைய தேதி அறிவிக்கும் அது அமைப்பு ரீதியான முடிவுகள், அது வந்து உட்கார்ந்து முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா இது இன்னைக்கு போராட்டம் நடந்தோன்னு நேற்று தான் முடிவு பண்ணோம், அதனால நாளைக்கு வந்து மறுபடியும் மாறலாம்.
அதாவது நான் என்ன
அதனால அன்றைய சூழ்நிலை இப்ப மன்மோகன் சிங் காரணமாக நாங்கள் இந்த தமிழ்நாடு முழுசா கேன்சல் பண்ணிட்டோம்.
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, இந்த சம்பவம் வந்து நேற்று இந்த 2-3 நாளா ரொம்ப சூடா இருக்குது. அதனால இன்றைய போராட்டம் வந்து ஒரு அதே வேகத்தோட இருக்கும். இந்த போராட்டம் ஒரு 2-3 நாள் கடந்து மீண்டும் அது நடத்தும் போது இதே வேகம் அந்த போராட்டத்தில் இருக்குமா?
சார், ஒரு போராட்டத்தினுடைய வேகம், ஒரு போராட்டத்தினுடைய பலன், ஒரு போராட்டத்தினுடைய அரசியல் பெனிஃபிட், இதை வச்சு பிஜேபி எந்த விஷயமும் செய்வதில்லை. அதனால இப்ப நாளைக்கு இதுக்கு பலன் இருக்குமா இல்லையா, இதுக்கு வேகம் இருக்குமா இல்லையாங்கிறத நாங்க முடிவு பண்றதில்லை. எதற்கு முடிவு வேண்டும் என்பதை தான் முடிவு செய்கிறோம். அதனால அருண் அவர்களுடைய இந்த கோரிக்கையை நான் வந்து கட்சியில வைக்கிறேன். அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.